தென் மாவட்ட பெருமழையால ஏற்பட்ட பயிர் சேதத்துக்கு விவசாயிகளுக்கு விரைவிலேயே நிவாரணத் தொகை வழங்கப்படும்னு வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. இயற்கை பேரிடர் காரணமா ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு முன்னூற்று எண்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிவாரணமா நான்கு புள்ளி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதாவும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவிச்சிருக்காரு. சட்டசபையில நான்காவது முறையா வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாரு அமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான தமிழ்நாடு வேளாண் பட்ஜெட்டை சட்டசபையில தாக்கல் செஞ்ச அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேசும்போது, தமிழ் சமூகம் உழவர்களை உச்சத்துல வச்சிருக்கிறதால தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுது. இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை உழவர்களுடைய வாழ்க்கைய உயரத்திற்கு எடுத்துட்டு போகும்னு தெரிவிச்சிருக்காரு. மண் வளத்தை பேணி காக்கவும் மக்கள் நலன் காக்கும் விதமான உயிர் வேளாண்மை போன்ற அனைத்து செய்முறைகளையும் ஊக்கப்படுத்த முதலமைச்சருடைய மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம்ங்கிற புது திட்டத்தை இருநூற்று ஆறு கோடி ரூபாய் நிதியில செயல்படுத்தப்படும்னு தெரிவிச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல உணவு தானிய உற்பத்தி நூத்து பதினாறு மெட்ரிக் டன்னா அதிகரிச்சிருக்கிறதாவும், கடந்த பத்து ஆண்டுகள்ல நிறைவேற்றப்படாமல் இருந்த பாசன மின் இணைப்பிற்கான விண்ணப்பங்கள்ல கடந்த இரண்டு ஆண்டுகள்ல மட்டும் ஒன்றரை லட்சம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் நடப்பாண்டுல ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காரு. விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க வேளாண் பொருட்களை தமிழ்நாடு அரசே கொள்முதல் செய்யறதாவும், இயற்கை பேரிடர் காரணமா ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு முன்னூத்தி எண்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிவாரணமா நான்கு புள்ளி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கதாவும் தெரிவிச்சிருக்காரு. விளைபொருட்களுடைய அறுவடைக்கு பின் ஏற்படக்கூடிய இழப்பை தடுக்க ஏதுவா கிடங்குகள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. கடந்த இரண்டு ஆண்டுகள்ல மட்டும் ஒன்றரை லட்சம் பாசன மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதுன்னு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல ஏற்பட்ட வெள்ள பாதிப்பால பயிர் சேதங்களுக்கு உரிய இழப்பீடு கூடிய விரைவில் வழங்கப்படும்னு அமைச்சர் உறுதியளிச்சிருக்காரு.